Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வலியுறுத்தி மாபெரும் தொழிற்சங்க போராட்டம். பிரதம செயலாளரே, பிரதம செயலாளரே, எங்க பிரதம செயலாளரே, பிரதம செயலாளரே, எங்கள் குறை கேளீர். போராட்டம், போராட்டம், அரச சாரதிகள் தொழிற்சங்க போராட்டம்.
போராட்டம், போராட்டம், அரச சாரதிகள் போராட்டம்.
அரச சாரதிகள் தொழிற்சங்க இடமாற்றத்தை தடுக்காதே, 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 இடமாற்றத்தை தடுக்காதே, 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 இடமாற்றத்தை தடுக்காதே.
மாற்றத்தை தடுக்காதே.
கொடு கொடு அனுமதி கொடு, இடமாற்றத்திற்கு அனுமதி கொடு. கொடு கொடு அனுமதி கொடு, இடமாற்றத்திற்கு அனுமதி கொடு.
கொடு கொடு அனுமதி கொடு.
செய்யாதே, செய்யாதே, அரச நிர்வாகத்தில் அரசியல் தலையீடு செய்யாதே. செய்யாதே, செய்யாதே, தடுக்காதே, தடுக்காதே, சுகாதார திணைக்களத்தில் கடமையாற்ற வருபவரை தடுக்காதே. தடுக்காதே, தடுக்காதே, சுகாதார திணைக்களத்தில் இடமாற்றம் வேண்டும், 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 இடமாற்றம் வேண்டும், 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 இடமாற்றம் வேண்டும். தடுக்காதே, தடுக்காதே, இடமாற்றத்தை தடுக்காதே. தடுக்காதே, தடுக்காதே, இடமாற்றத்தை தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே, இடமாற்றத்தை தடுக்காதே. போராட்டம், போராட்டம், அரச சாரதிகள் தொழிற்சங்க போராட்டம். போராட்டம், போராட்டம், அரச சாரதிகள் தொழிற்சங்க போராட்டம். போராட்டம், போராட்டம், அரச சாரதி. வேண்டும், வேண்டும், இடமாற்றம் வேண்டும். வேண்டும், வேண்டும், இடமாற்றம் வேண்டும். வேண்டும், வேண்டும், இடமாற்றம் வேண்டும். தடுக்காதே, தடுக்காதே, இடமாற்றத்தை தடுக்காதே. தடுக்காதே, தடுக்காதே, இடமாற்றத்தை தடுக்காதே. நிர்வாகத்தில் அரசியல் தலையீடு செய்யாதே. இதுதானா, இதுதானா வடக்கில் சிறந்த ஆட்சி இதுதானா? தடுக்காதே, சுகாதார திணைக்களத்தில் கடமையாற்ற வருபவரை தடுக்காதே. ஒளியும், ஒழியும், ஊழல் ஒழியும். இடமாற்றம் நடந்தால் ஊழல் ஒழியும். இடமாற்றம் நடந்தால் ஊழல் ஒழியும். எங்கள் குறை கேளீர். போராட்டம், போராட்டம், அரச சாரதிகள் தொழிற்சங்க போராட்டம். போராட்டம், போராட்டம், அரச சாரதிகள் தொழிற்சங்க போராட்டம். கால நீடிப்பின் விளைவுகள் சாரதிகளின் பொறுமையை சோதிப்பதாகும். கால நீடிப்பின் விளைவுகள் சாரதிகளின் பொறுமையை சோதிப்பதாகும். சாரதிகளின் வேண்டும், வேண்டும், இடமாற்றம் வேண்டும். தடுக்காதே, தடுக்காதே, இடமாற்றத்தை தடுக்காதே. நிர்வாக பிணக்குகளை தீர்க்காமல் விழாக்களில் என்ன முறையான இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்துங்கள். முறையாத்துங்கள். பிணக்குகளை தீர்க்காமல் விழாக்களில் என்ன வெட்டி பேச்சா? நடைமுறைப்படுத்துங்கள். முறையான இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்துங்கள். பிரதம செயலாளர் நிர்வாக திணைக்களம் என்பது கொடு, அனுமதி கொடு, இந்த மாற்றத்திற்கு அனுமதி கொடு. உங்களின் ஆசனத்திற்காக ஏன் அப்பாவி சாரதிகள் மீது விளையாடுகின்றீர்கள்? உங்களின் ஆசனத்திற்காக ஏன் அப்பாவி சாரதிகள் மீது?
இப்போ இதில் நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னால், இப்போ நான் கடந்த கால வாக்குறுதிக்கு மேலதிகமாக ஒரு நீங்கள் எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு தர வேண்டிய தேவை என்னன்னு சொன்னால், ஒரு மாத அவகாசம் கேட்டிருக்கணும் என்னன்னு சொன்னால், இது சம்பந்தமான ஒரு கொள்கை தீர்மானத்தை எங்களுக்கு தாரேன்னு சொல்லி எழுதியிருக்கிறோம். குறிப்பாக அந்த கொள்கை தீர்மானம் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், எல்லா கௌரவ ஆளுநரும் ஒன்று சொன்னவை என்னன்னு சொன்னால், மாகாண சபையில் சாரதிகள் நியமனம் என்று சொல்லி ஒரு வகை கீழே உங்களுடைய நியமன அதிகாரத்துக்கு கீழே எல்லோருக்கும் வழங்கப்படுற சாரதி நியமனத்தை என்றபடினால அந்த ஒழுங்கமைப்புகள் தான் உங்களுடைய பதவி உயர்வு மாற்றங்கள் என்ற எல்லா சகல விஷயங்களும் கையாளப்படும். அந்த உத்தரவாதத்தோட எங்களுடைய கௌரவ ஆளுநரும் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், அந்த ஒரு மாத கால வாசத்துக்குள்ள உங்களுக்கான சாதகமான ஒரு முடிவை தரலாம்னு சொல்லி எதிர்பார்த்திருக்காங்க. சரிதான்?
என்னண்டா சார், மன்னிச்சு கொள்ளுங்க.
ஓகே. ஓ, என்னென்னு சொன்னால் எல்லா மாகாணங்கள்லையும் என்னென்னு சொன்னால் இந்த சுகாதார திணைக்களத்துக்கு இருக்கிற சாரதிகள் இருக்கிறோம் தானே, அவையில தங்களை ஒரு வரைவிட்ட சேவையாக கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை எல்லா மாகாணத்திலையும் சொல்லி, எல்லா மாகாணத்தோட மட்டுமல்ல ஏற்கனவே சம்பந்தமான அமைச்சரவைக்கும் ஒரு பத்திரத்தை கொண்டு போயிருக்கிறேன். அந்த வகையிலான் எல்லா கௌரவ ஆளுநரும் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், அந்த அமைச்சரவை பத்திரம் வந்து மாகாண சபைக்கு உட்பட்டதுக்குள்ள செல்லுபடியாகாத ஒன்று. ரெண்டாவது, எல்லா சாரதி கொடுக்குற நியமனம் வந்து எல்லா சாரதியும் ஒன்றாக தான் நடத்தினாங்க. அவையில் அந்தந்த திணைக்களங்கள் அந்த அமைச்சர் கொடுத்த வகையில் இந்த அமைப்பில் தான் எல்லா மாகாண சபையும் கையாளணும் என்று சொல்லியிருக்கிறேன்.
சரி சார், இன்னொன்று அப்படியே அப்போ அப்படி நீங்கள் அது முடிவெடுப்பீங்களேண்டா எங்கட வடமாசாவில எடுபட்ட சாரதிகள் அவளையும் திருப்பி ரிட்டர்ன் பண்ணி எடுக்கணும்.
சரிதான்? ஓ ஓ ஓமாம்.
அங்கே எழுத்து போன அவளையும் திருப்பி ரிட்டர்ன் பண்ணணும்.
இல்லை இல்லை, நாங்கள் அப்படி சொல்லாம இல்லை, ஓ நடந்தால் நடந்தால் ஓ ஓ ஓகே ஓ
இல்லை இல்லை, நான் நாங்கள கோரிக்கை சொல்கிறேன். அப்போ நடந்து அப்படியே வாகனம் நடந்துட்டா எங்கட வடசாமி நாங்கள் எங்களோட சேர்ந்த ஆக்கள் எல்லாம் ஹெல்த்துக்குள்ள போயிருக்கிறோம்.
சரி ஓ பட் அவையிலும் உங்களோட சங்கத்தில் அங்கே வந்தால் தான் இருக்கணும் இல்லையா?
அவ்வளோ பேரும் உள்ள எங்கட எடுக்கணும் கட்டாயம். இருக்கிறோம், அது பிரச்சனை.
ஓ ஓ சரி சரி ஓ ஓ என்னுடைய பிரச்சனை.
அதிலும் இருக்கிறோம். அப்படி தனிப்பட்ட ரீதியில் எடுக்கப்பட்டா
இப்போ நான் ஏன் சொல்ல வரேன் என்றால், ஒரு பொது கொள்கை தீர்மானம் எல்லா ஆளுநருக்கும் வரையக்குள்ள உங்களோட பிரச்சனை சுகமாக தீர்க்கப்பட்டது. அது என்ன அந்த இடர்பாடுகள் இல்லாமல். சரிதான்? நிர்வாக ரீதியாக சொல்லுவோம். ஓ ஓ
சார், நாங்கள் அதை விட நீங்கள் அந்த ஏன் இந்த இடமாத நடைமுறைப்படுத்திட்டு செய்யலாம் கிடக்குறீங்க
இல்லை இல்லை, என்னென்றால் இப்போ நாங்கள் இந்த மாதிரி என்ன சொல்லி சொன்னால், இப்போ இந்த காலவாசத்தை கேட்டிருக்க வந்து தேசிய அளவில் கேட்டிருக்கணும். மாகாணத்தில் எங்கள்கிட்ட கேட்டிருக்கணும் கௌரவ ஆளுநர்கிட்ட தேசிய அளவில் தாங்கள் ஒரு வழிகாட்டல் தரும் வரைக்கும் பொறுக்க சொல்லியிருக்கோம். அதனால நாங்கள் பொறுக்க வேண்டியிருக்கோம்.
சார்? அது அந்த ஒரு மாதம் என்னன்னு நாங்கள் நம்புறோம் சார். இப்போ நீங்க
சரி
நீங்க எடுத்து
சொல்றீங்க அந்த ஒரு மாதம் என்னன்னு சரி, எலெக்ஷன் அது என்ன?
சரி சரி சரி. இல்லை இல்லை இல்லை, இப்போ ஜூன், இப்போ எலெக்ஷன் அதுக்கு வர போகிறது தானே. இப்போ ஒரு ஜூன், இப்போ ஜூன் ஜூலை தானே காய்க்க போகிறோம். ரைட், ஜூலை வரைக்கும் பொறுக்கிறதுக்குரிய ஒரு மாத காலவாசத்தை நாங்கள் இந்த நிர்வாக ரீதியாக நாங்கள் உங்கள்கிட்ட கோரோம்.
அது நடக்காது.
இல்ல சார், அது சார், அது
நான் ஒரு என்ன எனக்கு சோதனம் தெரியாது.
ஒரு நிமிஷம் பாருங்க. இல்ல நீங்கள் சரியா, நீங்கள் அதுல இல்ல
ஓ நிர்வாக ரீதியாக நான் என்னுடைய உத்தரவு நான் சொல்றேன், உங்களுக்கு சாதகமான விஷயம் ஒன்று நடந்தது என்ன, 9 கௌரவ ஆளுநர்களும் வந்து போன கிழமை சம்பந்தமாக காய்ச்சிருக்கிறோம். அந்த வகையில் சொல்லப்பட்ட விஷயத்தை வச்சு தான் உங்களுக்கு நான் இந்த பதிலை சொல்றேன். சரிதானோ? அங்கால உங்களோட தீர்மானத்தை நான் உங்களோட எந்த விதமான திணிப்பு கட்டாயம் இல்லை. இப்போ நான் என்னுடைய நிர்வாக ரீதியாக இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, அதுக்குரிய உத்தரவாதத்தை நான் ஒரு மாதத்துக்கு கேட்கிறேன், உங்களை பொறுத்தது. ரைட், ஓகே.
இல்ல சார், நீங்க சொல்றது வாய்ப்பு இருக்குதானே தவிர சார் முடிவு இல்லை.
ஓ சரி, இல்லை இல்லை, ஓ அதுக்கு ஒரு 30 இல்ல இல்ல, அதுக்குரிய நான் உத்தரவாதம் சொல்ல இல்லை, நீங்க சொல்ற நோக்கம்.
ஏன்னா இந்த வாய்ப்பு வந்து இல்லாமலும் போக வாய்ப்பு
ஆனாலும் 9 மாகாண சபையின் கௌரவ ஆளுநர்கள் அன்றைக்கு பொறுப்பில் இருக்கணும். அந்த 9 கௌரவ ஆளுநர்களும் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கணும், மாகாண சபை நிர்வாகம் என்றால் இது, மாகாண சபை நியமனம் என்றால் இது, அந்த மாகாண நியமனத்துக்கு உட்பட்டதுதான் நீங்கள் என்று சொல்லி. சரிதான்?
சரி சார், அதனால வரவேற்கிறேன். உங்களோட கருத்துல ஓகே. ஆனா சார், அந்த இந்த இது இப்ப ஏன் அந்த இடமாற்றத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்திட்டு நீங்கள் அதை அங்கால போயிடலாம்.
நடைமுறைப்படுத்திட்டா-
எல்லா மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணம் மற்ற மாகாணம் எல்லாம் இடமாற்றம் நடந்துட்டு இருக்கு.
இல்ல, நாங்கள் ஒரு சுகமாக ஒரு நிறைவாட்சி இருக்காதான் அந்த காலவாசத்தை ஒரு மாதத்துக்கு பிறகு செய்தோம் என்றால் நாங்கள் ஒரு ஒழுங்குபடுத்த நடக்கிற நடனம் தான் செய்ய போறோம். அதை நடைமுறைப்படுத்த பிரச்சனை இல்லை தானே. ஒரு மாதம் பொறுத்த நீங்க ஒரு மாதம் பொறுத்திருங்கோ, நாங்கள் முடிவு தான்.
சார், அதே சார் ரைவர்ஸுக்கு மாத்திரம் அந்த ரான்சர் பிரச்சனை இருக்கு.
சார், அந்த
ஒரு ஆள்
இல்ல, ரைவர்ஸுக்கு மாத்திரம் இந்த ரான்சர் பிரச்சனை இருக்கு. மிச்சம் எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார்கள், எல்லா போஸ்டிங்ல இருக்காங்க, எல்லாம் ரான்சர்ல போடணும் தானே.
இல்ல, உங்களுக்கு தான் ரெண்டு சங்கம் இருக்கு, ரெண்டு பிரிவா நீங்க அங்க கோரிக்கை சொல்லி
நாங்கள் ஒரு சங்கம் தான்.
இல்ல, நான் சொல்றேன் பாரு, நடைமுறை ஒன்று ஒன்று இருக்கு தானே, இப்ப அதால நாங்க சொல்றோம். ஓகே சார், இப்ப இந்தியாவில பாக்க நாளைக்கு ரைட் ஓகே.
என்னன்னா அவன் வந்து நலம்புரியன்னு சொல்லி அவன் தங்களுக்கு ஹெல்த்துக்குள்ள வச்சுக்கணுமே தவிர, நாங்கள் வந்து
இல்ல, நான் சொல்ல வரேன், இப்ப அப்படித்தானே. என்னென்றால், பிரிவா நான் சொல்ல அவையில் ஒரு கோரிக்கை வரைக்குள்ள தேசிய அளவில் போயக்குள்ள நடக்குன்னா அந்த சட்ட அமைப்பு ஒன்று அவைக்கு இருக்குதானே. வந்த கோரிக்கைக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குதானே நிர்வாகம் அவையில். அதான் நான் கேட்கிறேன். ஓகே. எது? திருப்பி என்ன கழுத்தை பிடிப்பீங்களா நீங்கள் வந்து? இணக்கப்பாடு தான். இல்ல, இல்ல, இல்ல. ஒண்ணு செய்யலாம். ஓ, சொல்லுங்க, யார் கேட்குறது?
சாரி சார், ஒரு நிமிஷம். என்னன்னா எங்களுக்கு 1ஆம் தேதி 6ஆம் மாசம் இடமான தாரன்னு சொல்லி கடிதம் வந்தது.
சொல்லுவோம்.
ஆனா எங்களுக்கு 5ஆம் மாசம் 31ஆம் தேதிக்கு முதல் எங்களுக்கு அது சம்பந்தமான எழுத்து மூலமா
அது மட்டும் நாங்கள் போராட்டத்தை தொடங்குவோம்.
உங்களை பொறுத்த பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களை தீர்மானம் சங்கத்தினால் எந்த சொல்ல போயில்லை. நான் ஒரு 15 நாளுக்கு ஒரு முக்கியத்துவம் முடிவு என்னன்னு சொல்லி நான் அறியக்கூடிய
15 நாளுக்கு எலெக்ஷன்
இல்ல, அதுக்குரிய சாத்தியம் என்ன பண்ண உடனடியா இல்லை தானே.
சார், எங்களோட கதைச்சிருக்கிறார். ரைவர்ஸ் கதைச்சிட்டு சார், நாங்கள் இதுல நாங்க சொல்லிடலாம்.
ஆமாம், ஆமாம்.
அது நாங்க அதுல எங்களை கதைச்சிட்டு சார் நாங்கள் ஏதாச்சும் ஒன்று காய்க்கிறது சரியில்லை.
ஆமாம்.
நாங்க பேருந்து வந்து நாங்கள்
உங்களுக்கு சுயாதீனம், உங்களுக்கு நான் திருப்பி சொல்றேன், சங்க ரீதியில உங்களுக்கு அந்த சுயாதீனம் உங்களுக்கு உண்டு. நிர்வாக ரீதியால நாங்கள் எங்களை பக்கத்தை சொல்லியிருக்கிறோம். சரி, நடக்குமா நாங்கள் செய்து கொள்வோம். ஓகே, நன்றி. ஓகே, மழை நனைஞ்சு காய்ச்சல் துன்பம் வராம கொஞ்சம்
ஒரு மாதத்தால முடிவு. நாங்கள் இப்ப இந்த போராட்டத்தை எங்களை சாரதியில இணைக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இணைச்சிருக்கிறோம்.
சரி.
அப்ப திரும்ப அந்த ஒரு மாதத்துல சரியான முடிவு வராது.
இல்ல, திருப்பி சொல்றேன். சங்க ரீதியாக போதும். சரிதான்.
தீர்மானத்துக்கு நாங்கள்
நீங்க வந்தோடனே எங்களுக்கு கண்டிப்பா நடக்க மாட்டேன் எதிர்பார்த்துருக்கோம்.
ஓகே, தெய்வத்தை நம்புவோம்.
உங்களை அவ்வளவு நம்பிக்கை.
நம்பி உங்களோட டிரைவரும்
எவ்வளவு பிரச்சனையை தீர்த்த நீங்க.
நன்றியா. ஓகே, பார்த்துக்கலாம்.
அரச சாரதிகள் சங்கத்தினுடைய தலைவர் தவராசா துஷாந்த். எங்களோட 2024ஆம் ஆண்டுக்கான தடைப்பட்ட இடமாற்றம் தொடர்பாக இன்று நாங்கள் ஒரு தொடர் பணிப்பறிப்பு போராட்டம் ஒன்றுக்கு முன் வந்திருக்கிறோம். இந்த போராட்டத்தை எமது அனைத்து சாரதிகளினுடைய ஒத்துழைப்புடனும் இன்று காலை 8 மணிக்கு ஆளுநர் அலுவலகத்திலிருந்து ஆரம்பித்து இப்பொழுது பிரதம செயலகம் கைதடியில் வந்து நிற்கிறோம். நாங்கள் இதில் 2 பேரையும் சந்திக்க நாங்கள் ஆளுநர் அவர்களை சந்திக்க முடியவில்லை. ஆளுநருடைய செயலாளர் அவர்களிடம் எங்களை மகையரை கை கொடுத்துருக்கு கையளித்த நாங்கள். அதே மாதிரி பிரதம செயலாளர் இப்பொழுது எங்களை நாங்கள் வந்து சந்தித்து நாங்கள் அவருடன் சந்தித்து உரையாடிய போது அவர் ஒரு மாத கால அவகாசம் கேட்டிருக்கிறார். நாங்கள் இந்த அப்படி அந்த ஒரு மாத கால அவகாசத்துக்குள்ளே உங்களுக்கு ரான்சரை நடைமுறைப்படுத்தி தரேன் என்றும் இதை நாங்கள் எங்களுடைய சக சாரதிகளிடம் முன்வைக்கும் போது அவர்கள் எங்களுடைய இந்த இடமாற்ற போராட்டத்தை நாங்கள் உடனடியாக நிறுத்த முடியாது என்றும் இது தொடரும் என்றும் கூறியிருக்கிறார்கள். எனவே அவர்களின் முடிவு தான் எங்களோட முடிவு. நாங்கள் வந்து சங்கம் வந்தது எங்களோட சக சாரதிகளின் நன்மைக்காக, அவர்கள் சொல்கிற முடிவு தான் நாங்கள். அப்போ அவர்களின் நன்மைக்காகத்தான் நாங்கள் அந்த கதிரையில் இருக்கணும் ஒழிய அவைக்கு நன்மை வராட்டி அந்த பதவியை விட்டுட்டு போயிடணும் அந்த இடத்துல இருந்து. ஆகவே அவர்களோட முடிவு தான் இறுதி. போராட்டம் தொடரும். அப்படி நீங்கள் போராட்டத்தை நாங்கள் நிறுத்தணுமெண்டா உடனடியாக எங்களை சாரதிகளினுடைய இடமாற்றம் நடைமுறைக்கு வரணும் என்று இன்றைக்கே எழுத்து மூலம் தந்து அவருடைய திணைக்களங்களுக்கு அமைச்சுகளுக்கு கட்டளைகளை அனுப்பி உடனடியாக ரான்சரை நடைமுறைப்படுத்தணும் என்று ஓர்டரை கொடுத்தா நாங்கள் எல்லோரும் 2 பேர் இருப்போம். இங்கே தூர இடத்துலேருந்து 5 மாவட்டத்துலேருந்து வந்து நிற்கிறோம். இவ்வளோ மழைக்கே வந்துட்டு போராட்டம் செய்கிறார்கள். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு உடனடியாக நல்ல சாதகமான பதில் ஒன்று தரணும் என்று கேட்டு விடைபெறுகிறோம்.
வடமாகாண அரசு சாரதிகள் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். இன்றைக்கு கடந்த 5 வருடங்களாக எங்களுடைய இடம் மாற்றம் குழப்பகரமான நிலையில் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் கடந்த ஆண்டு விண்ணப்பங்கள் இடமாற்றத்துக்கான விண்ணப்பங்கள் கூறப்படைக்க எங்களோட சாரதிகளுடைய இடமாற்ற விண்ணப்பங்கள் கூறப்பட்டது. நாங்கள் அனைவரும் இடமாற்றத்தை விண்ணப்பித்த நாங்கள் அந்த அடிப்படையில் இடமாற்ற பட்டியலும் வெளியிடப்பட்டிருந்தது. நாங்கள் எல்லாருமே இடமாற்றம் செல்ல போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் இருந்த நாங்கள். அப்படி இருக்க 28/12/2023 எங்கள் இடமாற்றம் நிறுத்தப்பட்டதாக கடிதம் பெறுகிறது. நாங்கள் அனைவருமே ஏமாற்றம் அடைகிறோம். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 5ஆம் தேதி 2ஆம் மாதம் தொடக்கம் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை எங்களை தயார்படுத்துகிறோம். இந்த போராட்டத்தின் விளைவை வழங்கி கொண்ட எமது நிர்வாகங்கள் எங்களுடன் 3ஆம் தேதி 2ஆம் மாதம் எங்களை கூப்பிட்டு கதைக்கினோம். கதைத்து எங்களுக்கு ஒரு எழுத்து மூல உறுதிமொழி ஒன்று தருகினோம். அந்த எழுத்து மூல உறுதிமொழியில் 1/6/2024 தொடக்கம் எங்கள்ட இடமாற்றம் நடைமுறைக்கு வரும் என கூறப்படுகிறது. அதுக்கிடையில் எங்களோட ஆம்புலன்ஸ் பயிற்சி நிறைவு செய்யப்பட போகணும்னு கேட்கப்படுது. நாங்கள் எல்லாருமே ஆம்புலன்ஸ் பயிற்சியை நிறைவு செய்துட்டோம். ஆனால் எங்கள் இடமாற்றம் நடைமுறைப்படுத்தப்படையில்லை. அதனால் விரக்தி அடைந்த ஏமாற்றம் அடைந்த நாங்கள் இன்று போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்கள்ட போராட்டத்தில் இன்று நாங்கள் பிரதம செயலாளரோடையும் கௌரவ ஆளுநர் அவர்களின் பிரதிநிதிகளோடையும் கலந்துரையாடி நாங்கள் ரெண்டிலேயுமே சுமூகமான தீர்வு எட்டப்படையில்லை. அதன் அடிப்படையில் நாங்கள் எங்கிற போராட்டத்தை தொடர்ச்சியாக 5 நாட்களுக்கு நடத்துகிறதாக தீர்மானிச்சிருக்கிறோம். அதற்கு அனைத்து சாரதிகளும் ஒத்துழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நமது போராட்டத்தினை நாங்கள் தொடர்ச்சியாக வழிநட செய்ய இருக்கின்றோம். இந்த கடிதம்தான் எங்களுக்கு 6ஆம் மாதம் 1ஆம் தேதி இடமாற்றம் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதம செயலாளர் அவர்களினால் கௌரவ ஆளுநர் அவர்களினது பிரதம செயலாளர் அவர்களிடம் அறிவுறுத்தலின் பிரகாரம் இடமாற்றம் நடைமுறைப்படுத்தப்படும் என எங்களுக்கு எழுத்து மூல அறிவித்தல் தரப்பட்டது. எழுத்து மூல அறிவித்தல் தரப்பட்டும் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இனி இவர்களை நம்பி பிரயோசனம் இல்லை. நாங்கள் எங்களோட போராட்டத்தை தொடர்ச்சி தொடர உள்ளோம். அனைத்து சாரதிகளும் ஒத்துழைப்போடு இந்த போராட்டத்தை வெல்லுவோம். நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்கள் போய் எங்களோட சாரதிகள் இடமாற்றத்தை வெல்லுவோம் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம்.